அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்றைய பொழுது நல்ல வெயில், எல்லாரும் ஒரு சின்ன தூக்கத்தை தியாகம் செஞ்சுட்டு இன்னைக்கு இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு இஞ்சி டீக்கு முன்னாடியான பொழுதுல நம்ம எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். சுபஹானல்லாஹ். இன்றைக்கு நாம் செய்த ஒரு சின்ன தியாகத்துக்கு இறைவன் நமக்கு நிறைய கூலி தரட்டும். இன்னைக்கு பள்ளி எல்லா இடங்களும் இன்னைக்கு விடுமுறையா இருக்கிறதுனால பிள்ளைகளையும் சேர்த்து ஒருங்கிணைச்சு பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆவல் இன்றைக்கு இருந்தது. நாங்க நேரா இந்த ஆர்ச்சை தாண்டி, கேமலாபாத் ஆர்ச்சை தாண்டி போயிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஒரு 100 மீட்டர் முன்னாடி போயிட்டோம். ஆனா ஆர்ச்சை பார்க்கும்போதே ஏதோ ஒரு ஈர்ப்பு. அந்த காம்பவுண்ட்ல முஸ்லிம் முதியோர் இல்லம் அப்படின்னு போட்டிருந்துச்சு. இதுக்குள்ளதான் வரணும், இங்கதான் கூட்டம்னு எங்களுக்கு தெரியாது. நாங்க நேரா இன்னும் ஊருக்கு உள்ள போகணும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ச்சை தாண்டி போயிட்டோம். பிறகு முதியோர் இல்லம்ன்ற வார்த்தையை பார்த்த உடனே யூட்டன் போடுங்க, உள்ள போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துருவோம். ஒருவேளை முதியோர் இல்லமோ ஆதரவற்றவங்களுக்கான இல்லமோ இருந்தால் நம்ம நிச்சயமா பார்த்துட்டு அவங்களையெல்லாம் நல்லா விசாரிச்சுட்டு வருவோம் அப்படிங்கிற ஆசையில உடனே ஆர்ச்சுக்குள்ள திருப்பினோடனே ஸ்கூல் உள்ள, அடுத்து போஸ்ட் ஆஃபீஸ், என்ன என்ன ஊரு உள்ள இருக்கிற மாதிரி இருக்கு, இது ஒரு கேம்பஸ் மாதிரி கட்டமைச்சிருக்காங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உள்ள வந்தா அழகான பள்ளிவாசல். மாஷா அல்லாஹ், ஒரு இயற்கையான சூழல்ல இவ்வளவு மரங்கள் அடர்த்தியோட இப்படி அமையறதெல்லாம் ஒரு வரம். ஒரு ஊர் அமையறதே ஒரு வரம். அதுல தொழுகைக்கான இடம் அமைகிறது பெரிய வரம் தான். இப்படி அழகான பள்ளிவாசல், இந்த கட்டடத்துல தான் நிகழ்வு நடக்க போகுதுன்னு தெரியாம பள்ளிவாசல்ல பதிவெடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதை பற்றி விவரங்களை கேட்டு இந்த ஊருக்கு ஏன் கேம்லாபாத்னு பேர் வந்துச்சு, அப்ப கேம்பல்னா யாரு அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் கேட்டு பதிவெடுத்து கொண்டிருக்கிறேன். பார்த்தா இங்கதான் வந்து நிகழ்ச்சி ஒருங்கிணைச்சிருக்கிறோம் திடீர்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் அரங்கத்தை நிறைத்து தந்திருக்கிறான். சுபஹானல்லாஹ். சில சமயம் இறைவன் சில வேலைகளுக்கு சில பேரை தேர்ந்தெடுப்பான். அப்படி இன்னைக்கு இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தரையும் என்னோடு சேர்ந்து வேலை செய்வதற்காக இறைவன் இன்றைக்கு இந்த ஊரில் தேர்ந்தெடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நான் நிகழ்ச்சியில பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்க எல்லாம் ஏதோ செலக்ட் பண்ணப்பட்டு இப்ப இந்த இடத்துல ஒன்று கூடப்பட்டிருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கு. இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பெண்மணிக்குமே கண்டிப்பாக ஒரு வேலை இருக்கிறது, இப்ப செய்யறதுக்கு, இந்த 2-3 நாள்ல செய்யறதுக்கு. அப்ப நீங்க ஒரு வேலைக்காக வந்திருக்கிறீங்க. எவ்வளவோ பயான்கள் கேட்கிறோம், சின்ன பிள்ளையில இருந்து கேட்கிறோம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கேட்கிறோம், நிறைய படிக்கிறோம், போய்கொண்டே இருக்கிறோம், நம்ம வாழ்க்கை போய்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல இந்த வாரம் நீங்க வேலை செய்வதற்காக ஒரு பொறுப்பை இறைவன் உங்களுக்கு தந்திருக்கிறான். இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் இன்னைக்கு இந்த கூட்டத்துல பேசுறதுக்காக ஒருங்கிணைஞ்சு வந்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ்.
சமீபத்துல நடந்த கல்கத்தா டாக்டருடைய மரணம் எத்தனை பேருக்கு தெரியும்? கை தூக்குங்க. நான் போன்ல பார்த்தேன். சரி, கை கீழே போட்டுக்கோங்க. கல்கத்தா எங்க இருக்குன்னே நமக்கு இன்னும் முழுசா தெரியாது. இந்தியா மேப்பை கொடுத்து கல்கத்தா எங்க இருக்கு கரெக்டா வந்து அடையாளம் காட்டுங்கன்னு சொன்னாலே ஒரு எம்டி மேப்ல கல்கத்தாவை வந்து இடம் காட்டுறதுல நம்ம திணறுவோம். ஆனால் அந்த கல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மருத்துவருடைய மரணம் கேம்லாபாத்துங்கிற ஊர் மக்கள் வரைக்கும், கிராமம், நகரம், சிறு நகரம்னு எல்லா இடத்திலும் இந்தியா முழுக்க உலகம் முழுக்க போய் சேர்ந்திருக்கு. இங்கிலாந்து நாட்டிலையும் அமெரிக்கா நாட்டிலையும் கனடா போன்ற நாடுகள்லையும் அந்த டாக்டருக்காக போராடி கொண்டிருக்கிறாங்க. இவ்வளவு மோசமான கொலையா, இதற்கு நீதி வேண்டும் அப்படின்னு. பாலியல் வன்கொடுமைகள் அப்படிங்கிற விஷயத்துக்கு இஸ்லாம் தரக்கூடிய தீர்வு குழந்தைங்களுக்கு தெரியுமா? பெண் பிள்ளைகளுக்கு என்னமா, யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைய சீரழிச்சு கொலை செஞ்சுட்டா அவங்களுக்கான தண்டனை என்ன? பாலியல் வன்கொடுமைக்கான தீர்வு 1400 வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா காலத்துல என்ன செஞ்சாங்க? யாருக்காவது தெரியுமா? முன்னாடி வரிசையில உட்கார்ந்துருக்க கேர்ள்ஸ் சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லி கொடுக்கலையா? சொல்லுங்க, என்ன? அவங்கள சாவடிச்சிருக்காங்க. அவ அவளுக்கு தெரிஞ்ச மொழியில சொல்றா, தலையை வெட்டினார்கள், கல்லால் அடிச்சு கொன்றார்கள். இதுதான் தீர்ப்பு. இன்னைக்கும் சவுதி உள்ளிட்ட பல நாடுகளுக்கு, இஸ்லாமிய நாடுகளுக்கு போனா அங்க தலைவெட்டும் பள்ளின்னு ஒரு பள்ளி இருக்கும். தலை வெட்டும் பள்ளி என்னங்க, ஒரு பள்ளிக்கு எப்படிங்க தலை வெட்டும் பள்ளின்னு இருக்கும்? அப்ப காமிச்சாங்க, அது தெரியுது இல்லையா அந்த மேடை, அந்த மேடையில தான் குற்றவாளிகள், பாலியல் குற்றங்கள் செய்யக்கூடிய குற்றவாளிகள் கை கட்டப்பட்டு அங்கதான் வந்து நிக்க வைப்பாங்க அல்லது முட்டிக்கால் போட வைப்பாங்க. எல்லா மக்களையும் வர சொல்லி எல்லார் முன்னாடியும் அவங்களோட தலை துண்டிக்கப்படும். ஏன்? ஒரு பெண் மீது கையை வைத்தால் இதுதான் தண்டனைன்னு எல்லாவனுக்கும் தெரியணும். பாலியல் குற்றங்களை மிக கடுமையான குற்றங்கள் அப்படின்னு பெண்களுடைய பாதுகாப்புக்கு உரி செய்த நாடுகள் இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்புல சிறப்பான இடம் பெற்றிருக்கு. ஆனா நம்ம ஊர்ல ஆஷிஃபாங்கிற 8 வயசு குழந்தையுடைய மரணம் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? ஜம்மு காஷ்மீர்ல வயலட் கலர் ட்ரெஸ் போட்டு நாடெல்லாம் போராட்டம் நடந்துச்சு. எத்தனை வருஷமா கேஸ் நடக்குது, இன்னும் குற்றவாளிகளுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கல. ஓடுற பஸ்ல நிர்பயா அப்படிங்கிற அந்த பிள்ளையோட பெயரை சொல்லாம நிர்பயா அப்படின்னு பேர் வச்சாங்க. அர்த்த ராத்திரியில ஓடுற பஸ்ல அவள் உறுப்பில் இரும்பு ராடை செலுத்தியவன் இன்றைக்கு சிறுவன் 17 வயசு, அதனால சிறுவன் வெளியே விடப்பட்டாச்சு. அவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம நாட்டோட நீதி. ஏதாவது ஒரு இடத்துல பாலியல் வன்கொடுமை செய்த ஆசிரியர் தூக்கிலிடப்பட்டார் என்ற செய்தி இருக்கா நம்ம நாட்டுல? எத்தனை ஆசிரியர்கள் சிக்கிறாங்க? இப்ப கிருஷ்ணகிரியில நடந்துச்சு தெரியுமா தெரியாதா? கிருஷ்ணகிரியில ஒரு பள்ளிக்கூடத்துல NCC NSS அப்படிங்கிற நாட்டு நலப்பணி திட்டங்கள் அப்படிங்கிற விஷயம் ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல எடுத்து நடத்தி இருக்கிறாங்க. NCC NSSலாம் எடுத்து நடத்தணும்னா முறையான அனுமதி வாங்கி முறையான ட்ரெயினர் போட்டு இந்த நாட்டில் அதற்கு நிறைய சட்டங்கள் உண்டு. ஆனா அப்படி எதுவுமே அனுமதி வாங்காம யாரோ ஒரு ட்ரெயினர் யாரோ ட்ரைனிங் கொடுக்குறோம்னு சொல்லி ஏமாத்தி போலியான நாட்டு நலப்பணி திட்டம் அப்படிங்கிற விஷயம், போலியான கேம்ப், எந்த பெர்மிஷன் வாங்காம அந்த பள்ளிக்கூடத்துல நடந்திருக்கு. ஒரு ஆண் கோச் ட்ரெயினர் அவரை நம்பி 15 பிள்ளைகள் போயிருக்கிறாங்க. சில பெண்களும் பாதுகாப்புக்காக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க ஆசிரியர்கள். திடீர்னு ஒரு நாள் 2 மணிக்கு மேல ஒரு பிள்ளை எழுப்பப்படுகிறாள். 7ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளை, பாலியல் வன்கொடுமை நடக்குது. வீட்டுக்கு போறா. பாட்டி வீட்டுல இருந்து தான் அவ படிச்சிருக்கா. ரொம்ப சோர்வா டயர்டா இருந்திருக்கிறா. அவளுக்கு உடல் ரீதியான பல பிரச்சனை வருது. இமீடியட்டா விசாரிக்கும் போது ஹாஸ்பிட்டல்ல வச்சு அந்த பிள்ளை நடந்த உண்மையை சொல்றா. இமீடியட்டா அவங்க தாய் தகப்பனுக்கு செய்தியை சொல்லி அங்கிருந்து வர வச்சு இங்க ஸ்கூல்ல போய் கேட்டா டீச்சர்ஸ் என்ன சொன்னாங்களாம் தெரியுமா? டீச்சர்ஸ் நம்ம நினைக்கிறோமே ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்கள், பப்பாளி பழமும் அன்னாசி பழமும் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல அவங்களதான் தூக்கில போடணும். குற்றம் செஞ்சவனை தூக்கில போடுறதுக்கு முன்னாடி குற்றத்தை குற்றமாக கருதாம நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பெண் பிள்ளையோட வேதனை புரியாம பாலியல் வன்கொடுமைக்கு ஒத்து போகிறவங்களா மனித கூட்டத்திலே சேர்க்க முடியாது. அருவருப்பா இல்ல அந்த செய்தியை கேட்கும் போது? பப்பாளி பழம் சாப்பிடு, அன்னாசி பழம் சாப்பிடு, இதை வெளியே சொல்லாத அப்படின்னு அந்த பிள்ளைகளை அந்த கேம்ப்லேயே வச்சு நிறைய பிரைஸ் கொடுத்து அந்த பிள்ளைக்கு கைதட்ட சொல்லி நிறைய பிரைஸ் கொடுத்து மோட்டிவேட் பண்ணி, ஏன்னா அப்பதான் அவ வெளியே போய் விஷயத்த சொல்ல மாட்டா அப்படிங்கிற ஒரு மிக மோசமான ஒரு விடயங்களை எல்லாம் செஞ்சு கடைசியில ஸ்கூல்ல போய் கேட்டா அப்படியே மூடி மறைச்சிட சொல்லி பிறகு அந்த தாய் தகப்பன் 1098ங்கிற சைல்டு கேர் நம்பருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பிரச்சனை, பக்கத்து வீட்டுல பிரச்சனை, எதிர்த்து வீட்டுல பிரச்சனை, இந்த தெருவுல பிரச்சனை, நம்ம போய் தலையிட முடியாது. ஆனா இந்த பிள்ளையை காப்பாற்றணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா 1098 1098 அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்ம தகவலை சொல்லலாம். உங்க தகவல்களை அவங்க வெளியிட மாட்டாங்க. யாரு சொன்னாங்க அப்படிங்கிற தகவல்களை அவங்க ரகசியமா வச்சுக்குவாங்க, வெளியிட மாட்டாங்க. அது பிறகு சைல்டு கேர்ல அதுல இருந்து அதிகாரிகள் வந்து போலீஸ் வந்து அது பிறகு போய் விசாரிக்கிற முறையில விசாரிச்சதுல எல்லா உண்மையும் வெளியே வருது. இப்ப சம்பந்தப்பட்டவன் ஜெயில இருக்கிறான். அந்த பிள்ளை இதையெல்லாம் மறக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? பிள்ளை உயிரை காப்பாத்திட்டோம்.
நடந்த விஷயத்தை மறக்கிறதுக்கு, தன் உறுப்பை பார்க்கும்போது தனக்குத்தானே அருவருப்பாக நினைக்கிற ஒரு இடத்துல இருந்து அவள் மறந்து மாறி லட்சியத்தின் பாதையில வர்றதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்? உடனே அதை செஞ்சிட முடியுமா? அதுக்கான கவுன்சிலிங், அதுக்கான மெனக்கெடல்கள், அதுக்கான அன்பு, அதுக்கான அரவணைப்பு தொடர்ந்து கொடுத்து அந்த பிள்ளையை நீ காப்பாத்தணுமே, இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்? ஒரு பிள்ளை சொன்னதை தொடர்ந்து அடுத்து 8 பிள்ளைகள் 10 பிள்ளைகள் வந்து சொல்றாங்க, இதே மாதிரி நாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. பெற்றோர்களுக்கு நான் வலிமையாக சொல்றேன், பிள்ளைகளை வெளியிடங்களுக்கு தங்குவதற்கு ஆசிரியர்களை நம்பி அனுப்பாதீர்கள். டூர் போறோம், அங்க போறோம், இது போறோம்னு சொல்லும் போது உங்களுக்கு நம்பகத்தன்மை உள்ள பெண் ஆசிரியர்கள் இருந்தா மட்டும் அவங்களை நம்பி நம்ம அனுப்பலாம். அது போக ஆண் ஆசிரியர்கள் இருக்கிற இடங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கும். அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்ற பட்டிமன்றம் நமக்கு தேவையில்லை. ஆனால் பிள்ளைகளை மிக கவனமாக ஒரு இடத்துக்கு தங்க அனுப்பும் போது, ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வரும்போதே ஏகப்பட்ட பஞ்சாயத்து நடக்குது. ஒரு வாரம் கேம்ப், 10 நாள் கேம்புக்கெல்லாம் எப்படிங்க நம்பி அனுப்புறது? என்ன செய்ய முடியும்? இப்படி கல்கத்தா விடயத்திற்கு பிறகு கிருஷ்ணகிரி பள்ளியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அடுத்து தஞ்சாவூர்ல ஒண்ணு நடக்குது, அடுத்து திருச்சியில ஒண்ணு நடக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வரக்கூடிய செய்தி, இன்னைக்கு மீடியா இருக்கிறதுனால இந்த செய்திகள்லாம் வெளியே வருது. லட்சத்துல சில செய்தி தான் வெளியே வருது. நம்ம வீட்டை சுத்தியே இருக்கு. சொந்தக்காரன்ல ஒருத்தவன் செய்வான், அபியூஸ் பண்ணுவான். கிழவனா இருப்பான், அவன் அபியூஸ் பண்ணுவான். அந்த பிள்ளைகளுக்கு என்னன்னே தெரியாத வயதுல அபியூஸ் பண்ணப்படுவாங்க. வெளியே சொல்ல பயப்படுவாங்க, சொல்ல மாட்டாங்க. பல விஷயங்கள் இருக்கு. அப்போ பெண் பிள்ளைகளை பெற்றவர்கள் வாயை திறந்து உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், don't touch. இந்த இடத்துல எல்லாம் தொட்டா குட் டச், இந்த இடத்துல எல்லாம் தொட்டா பேட் டச், அப்படி இல்லை, don't touch, நீ தொடாத அப்படிங்கிற விஷயத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். யாரும் உங்களுடைய உடலை, விரலை, கையை எதையுமே தொடுறதுக்கு அனுமதி கிடையாது, தாய் தகப்பனை தவிர. பெற்ற தகப்பனாகவே இருந்தாலும் 10 வயசுக்கு மேல பிள்ளை வளரும் போது பொம்பளை பிள்ளையா இருந்தா ஒரு பேணுதலை சொல்லிக் கொடுக்கிற சமூகம் நம் சமூகம். கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருப்பாங்க பொம்பளை பிள்ளைகளா இருந்தா அப்பா கிட்ட இருந்து. அப்படியான சமூகம் நம் சமூகம். அது இந்து சமூகமா இருக்கட்டும், கிறித்துவ சமூகமா இருக்கட்டும், இஸ்லாமிய சமூகமா இருக்கட்டும், ஒரு வயசுக்கு ஒரு இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் அப்பா கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் ஆவாங்க. தானால இயற்கையாகவே அது படைக்கப்பட்ட படைப்பினுடைய தன்மை அப்படித்தான். அப்படி இருக்கும்போது இந்த விடயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. சரி.